நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏற வேண்டியதுதான் முக்கியம். செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும்போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் இல்லை. முட்டாள்களின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு சமம். அரிய செயல்கள் அனைத்தும் விடாமுயற்சியாலேயே அடையப் பெறுகின்றன. பொதுவாக வெற்றி என்பது மற்றவர்கள் கைவிட்ட பின்பும் அயராமல் தொடர்வதாலே கிட்டுவதாகும். ஆசையில்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சியில்லாத ஆசையால் பயனில்லை. உன்னிடம் மறைந்திருக்கும் ஆற்றல்களை வெளிக்கொணரும் வழி விடாமுயற்சியே. நான் மெதுவாக நடப்பவன்தான், ஆனால் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். வெற்றியாளர்கள் முடிவுகளை விரைவில் எடுக்கிறார்கள். தோல்வியுற்றவர்களோ முடிவுகளை மிக மெதுவாக எடுக்கிறார்கள். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த முயற்சிக்கு உங்க ஆதரவு கிடைக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.